சகோதரர் பாலகௌதமன் அவர்கள் ஏசியா ட்ரிபியூன் என்கின்ற அந்த பத்திரிகையிலிருந்து கொடுத்திருந்த ஆதாரம் முற்றிலும் சரியில்லை என்பதை விளக்கியிருக்கிறார்கள். அது என்ன வகையில் எல்லாம் அது தவறு என்பதை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக காணவிருக்கிறோம். முதல்ல இவர் அந்த ஹஸ்ரத் பால் தர்கா அதை தொடர்ந்து நடந்த அந்த கலவரம் 1964 நடந்த ஒரு கலவரம். அப்போ அவர் என்ன மாதிரி அந்த விஷயத்தை சொல்றார் அப்படின்னா, அந்த ஏசியா ட்ரிபியூன் பத்திரிகையினுடைய ஆதாரத்தை வந்து அவர் காண்பிக்கும் போது எப்படி அவர் அந்த ஆதாரத்தை காண்பிக்கிறார்னா, அந்த கலவரத்தை நேரில் நின்று படம் பிடிச்ச ஒரு பத்திரிகைக்காரன் எப்படி எழுதுவானோ அப்படிப்பட்ட ஒரு ஆதாரத்தை கண்டுபிடித்தது போலவும், அந்த ஆதாரத்தை காண்பிப்பதன் மூலமாக இஸ்லாமியர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் என்பதை நிரூபிப்பது போலவும் அவர் பேசினார். உண்மையிலேயே 1964 தான் இந்த கலவரம் நடக்கும் பொழுது இந்த ஏசியா ட்ரிபியூன் பத்திரிகைக்காரர்கள் அங்கே இருந்தாங்களா என்று பார்ப்பீர்களே ஆனால் இல்லை. ஏன்? ஏன்னா ஏசியா ட்ரிபியூன் எனக்கூடிய பத்திரிகையை தொடங்கியதே 2002ஆம் வருஷம். 2002ஆம் வருஷம் தான் அந்த பத்திரிகையை தொடங்குறாங்க. இது ஒரு செய்தி இல்லை. தினந்தோறும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தினந்தோறும் களத்தில் நின்று எடுத்து ஒரு செய்தியாளர் பத்திரிகையில செய்தியாக வெளியிடுவார். அது செய்தியாக வரும். அந்த செய்தியை ஒரு ஆதாரமாக காண்பிக்கலாம். இது ஒரு கட்டுரை. 1964 நடந்த ஒரு விஷயத்தை 2002 வேற ஏதோ ஒரு காரணத்திற்காக எழுதும் பொழுது பல விஷயங்களை மேற்கோள் காட்டும் பொழுது இந்த விஷயத்தையும் கூட சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு கட்டுரையாக இருக்கிறது. ரவீந்திரநாத் திரிவேதி எனக்கூடிய ஒருவர் எழுதுகிறார். அதை எதற்காக அந்த கட்டுரை எழுதுறாரு நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, எதுக்குப்பா இந்த ஆதாரத்தை போய் இந்த மனுஷன் வச்சா இது இவருக்கே பிரச்சனைக்குண்டானதாச்சே அப்படின்றத நமக்கு தோணும். அந்த ரவீந்திரநாத் திரிவேதி எழுதக்கூடிய அந்த கட்டுரையினுடைய தலைப்பு என்ன? அந்த மத சண்டையை தடுத்த இஸ்லாமியர்கள் அப்படின்ற தலைப்பை வைத்திருக்கிறார். மத சண்டையை தடுத்த இஸ்லாமியர்கள், Bengali Muslims fight communalism in 1964. இதுதான் அந்த கட்டுரைக்கான தலைப்பு. அப்ப அந்த கட்டுரையுடைய தலைப்பே மிக தெளிவா சொல்லுது இந்த கட்டுரைக்குள்ள என்ன கண்டென்ட் இருக்க போகுதுன்றத. ஆனா இவர் என்ன பண்றாரு, அதுல இருக்கக்கூடிய 3 லைன் 4 லைனை எடுத்து போட்டு இஸ்லாமியர்கள் குற்றம் செய்தவர்கள் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார். அந்த கட்டுரையில் அப்படி என்ன இருக்குது? எதற்காக அந்த கட்டுரை எழுதப்பட்டது? அந்த கட்டுரை எழுதப்பட்டதனுடைய நோக்கம் பங்கால்ல அந்த பெங்கால், ஈஸ்ட் பாகிஸ்தான் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பெங்காலில் இருந்த இஸ்லாமியர்கள் மதச்சார்பில்லாதவர்களாக இருந்தார்கள் என்பதை நிரூபிப்பதற்காக எழுதப்பட்ட ஒரு கட்டுரை. அதுல சில கலவரங்களில் சம்பந்தமாக பேசப்படுது. ஆனால் அதனுடைய முடிவு என்னவாக இருக்கிறது என்பதை அவர் சொல்லவே இல்லை. அங்க இருக்கக்கூடிய 3 லைன் 4 லைன் எடுத்து போட்டு கொன்றார்கள் கொன்றார்கள் என்று சொல்றார். வெட்டி ஒட்டுறோம் வெட்டி ஒட்டுறோம்னு சொல்லி சொல்றீங்களே, இப்ப நியாயப்படி பார்த்தா யார் வெட்டி ஒட்டி இருக்கிறாங்க? இப்ப ஒன் பை ஒன்னா தெரியும் எவ்வளவு நீங்க வெட்டி ஒட்டி இருக்கீங்கன்றத. இப்ப ஒன் பை ஒன்னா நம்ம சொல்ல போறோம். 1964 இந்த கலவரம் எதற்காக நடக்குது? அந்த கட்டுரையினுடைய ஆரம்பத்தை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் அதில் சொல்லப்படுகிறது, On December 5, 1963, the former Prime Minister and the most prominent leader of the NDF, Hussain Shaheed Suhrawardy, Died in his sleep in Beirut அப்படின்னு சொல்றான். பெய்ரூட்ல பாகிஸ்தானினுடைய ஐந்தாவது பிரதம மந்திரியாக இருந்த ஷஹீத் சுகர்வர்தி எனக்கூடிய அவர் மரணித்து விடுகிறார். அவர் யாரு? அதாவது கிழக்கு பாகிஸ்தானை சார்ந்த ஒரு தலைவர், வங்காளத்தை சார்ந்த ஒரு பெரிய தலைவர், பாகிஸ்தானினுடைய பிரதம மந்திரியாக இருந்தவர். பாகிஸ்தான் என்பது உருது பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய நாடு. இன்றைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தான். அன்னைக்கு ரெண்டு பாகிஸ்தான் இருந்துச்சு, மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான். ரெண்டு பாகிஸ்தானையும் சேர்ந்து தான் அன்னைக்கு வந்து விட்டுட்டு போனான். யாரு? நம்ம பிரிட்டிஷ். அந்த ரெண்டையும் ஒரு தலைமையின் கீழே ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதனுடைய முதல் அதிபராக முகமது அலி ஜின்னா இருந்தார். அந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். அதுல ஐந்தாவதாக பிரதம மந்திரியாக இருந்தது யார் அப்படி என்று நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் இந்த சுகர்வர்தி என சொல்லக்கூடிய அவர். அவர் பெங்காலை சார்ந்தவர், வெஸ்ட் பெங்காலை சார்ந்தவர். பொதுவாகவே ஒரு மனநிலை, அந்த ஈஸ்ட் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய வங்காளிகளுக்கு இருக்கக்கூடிய மனநிலை, தாங்கள் அரசியலில் புறக்கணிக்கப்படுகிறோம் என்கின்ற ஒரு மனநிலை ஆரம்ப காலம் தொட்டே இருந்து கொண்டிருந்தது. அதை தவிர்க்கும் வகையில் ஐந்தாவது பிரதம மந்திரியாக சுக்ரவர்த்தி என்பவர் இருந்தார். அவரும் மரணித்து விடுகிறார். அப்ப ஆட்சியில யார் இருக்கிறான்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஐயூப் கான் என அழைக்கப்படக்கூடிய அந்த ராணுவ ஆட்சியாளர் இருக்கிறார். அப்ப அந்த ராணுவ ஆட்சியாளருக்கு எதிராக, அந்த ஆட்சிக்கு எதிராக அந்த மேற்கு பாகிஸ்தான்லையும் கிழக்கு பாகிஸ்தான்லையும் ஒரு கிளர்ச்சி உருவாகக்கூடிய ஒரு சூழல் வந்து கொண்டிருக்கு. ஆட்சிக்கு எதிரான ஒரு அலை உருவாவதற்கான ஒரு சூழல். அதுல ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த ஆட்சியை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல். இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சேர்ந்து, அதாவது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் பாகிஸ்தானில் இருந்த இந்துக்களும் சேர்த்து அந்த ஆட்சியை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல். இப்ப இங்க நடக்கிற மாதிரி தான் ஆட்சிக்கு எதிராக ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதுக்கு எதிராக இன்னொரு பெரிய ஒரு பூதத்தையோ இல்லை பாமையோ எதையோ ஒன்று கிளப்பி விடுவாங்க பாத்தீங்களா. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை, அதே வேலையை ஐயூப் கான் செய்கிறார். மக்கள் ஒன்றுபடுவதை தடுக்க வேண்டும், மக்கள் தமக்கு எதிராக அணிதிரள்வதை தடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் சரியான தருணத்திற்காக அவன் காத்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல தான் அந்த ஹஸ்ரத் பால் எனக்கூடிய தர்காவில், காஷ்மீர்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அந்த தர்காவில் அந்த முடி காணாம போகுது. அப்போ ஒரு புரளியை கிளப்பி விடுறாங்க. அந்த முடியை திருடியது ஒரு ஹிந்து என்கின்ற ஒரு புரளியை கிளப்பி விட்டு இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் அடித்துக் கொள்ள செய்து விட்டோமேயானால் எல்லா முஸ்லீம்களும் ஒரு அணியில திரளுவாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, பிரச்சனையினுடைய திசையை திருப்பி விடலாம் என்கின்ற ஒரு நோக்கத்துல அவர் ஒரு வேலையை செய்கிறார். ஆனால் அது எப்படி மாறி போகிறது என்று பார்ப்பீர்களேயானால் ஒட்டுமொத்தமாக அது இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் நடந்த பிரச்சனையாக இல்லை, வங்காளிகளுக்கும் வங்காளிகள் அல்லாதவர்களுக்குமான பிரச்சனையாக மாறி போகிறது. அவர் எழுதக்கூடிய சகோதரர் யாரு? ரவீந்திரநாத் திரிவேதி. அவர் வங்காளத்தை சார்ந்தவர், வங்காளத்தை சார்ந்த ஒரு பத்திரிகையாளர். அவர் அங்கு வாழ்ந்த ஒரு பங்காளி. அவர் எழுதுகிறார் எந்த அளவிற்கு இஸ்லாமியர்கள் இருந்தார்கள் என்று எழுதுகிறார். ஒரு கலவரம் திட்டமிட்டு நடத்தப்பட்டது. அந்த கலவரத்தை முன்னின்று நடத்தியவர்கள் பீகாரை சார்ந்த வங்காளம் இல்லாத மொழியை பேசக்கூடிய இஸ்லாமியர்கள். அதைத்தான் அந்த விஷயம் சொல்லுகிறது. அதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆனால் அந்த ஸ்லைடை இப்போ உங்களுக்கு போடுவாங்க. அந்த ஸ்லைட்ல என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, the government utilized this incident to incite the Muslims and The ruling Pakistan Convention Muslim League declared Kashmir Day on January 3, 1964. Towards the end of 1963, tension between Bengali and non-Bengali workers in the mills and factories were reported in Khulna. அப்படின்னு சொல்றாங்க. குல்னா எனக்கூடிய அந்த இடத்துல அந்த பங்காளிகளுக்கும் நான் பங்காளிகளுக்கும் இடையில ஒரு பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது. அது ஒரு கலவரமாக வெடிக்குது. அந்த கலவரம் நடக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கு? வங்காளிகளுக்கும் வங்காளிகள் அல்லாதவர்களுக்குமான கலவரமாகத்தான் இருக்கு. அதை யார் சொல்றா? இவர் எந்த பத்திரிகையில் இருந்து ஆதாரமாக காண்பிக்கிறாரோ அந்த பத்திரிகையில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்ல அந்த பத்திரிகை அச்சில் வந்த பத்திரிகை கூட கிடையாது. 2002 தொடங்கப்பட்ட அந்த பத்திரிகை 2011ஆம் ஆண்டு நிறுத்தப்பட்டுருச்சு. பிரிண்ட்ல அந்த பத்திரிகை வரல. மொத்தம் 9 வருஷம் தான் அந்த பத்திரிகை இருந்திருக்கு. அந்த 2002 2011 வரையும் அந்த பத்திரிகை நிறுத்தப்பட்டுச்சு. இப்போ இவர் காண்பிக்கக்கூடியதெல்லாம் இன்டர்நெட்ல இருந்து எடுத்து காண்பிக்கிறார். இப்போ இன்டர்நெட்ல இருந்து எடுத்து காண்பிக்கிறீங்களே, காண்பிக்கிறத முழுசாவது நீங்க சொல்லணுமா இல்லையா? முழுசாவும் சொல்லல, மறைத்து சொல்றீங்க. அதுல என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்கு? பங்காளிகளுக்கும் பங்காளி அல்லாதவர்களுக்கும் நடந்த கலவரம் என்று அது சொல்லப்பட்டிருக்கு. அந்த கலவரம் வளருது. Riots also started in Jessore, Pabna, Rajshahi and some other places. அதில் அது இது ரியாட் பரவிச்சுன்னு சொல்லி சொல்றாரா இல்லையா? அதுக்கு அடுத்து அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். அதில் அவர் சொல்றாரு, it was learn that all the places Bengali Muslims came forward to protect the Hindus and in the process some of them were killed. இப்போ ஒரு கலவரம் நடக்குது. நீங்க சொன்ன கதைப்படி பார்த்தா இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களும் அடிச்சுட்டாங்கன்னு சொல்லி சொன்னீங்க. அவர் என்ன சொல்றாரு? பங்காளிகளும் பங்காளி அல்லாதவர்களும் அடித்துக் கொண்டார்கள் என்று சொல்றாரு. அதுல பங்காளி பேசாத இந்துக்களை, பங்காளி பேசக்கூடிய இந்துக்களை இஸ்லாமியர்கள் கொல்ல வரும்பொழுது இன்னொரு இஸ்லாமிய கூட்டம் நின்று தடுக்குது. அவன் தன்னுடைய மதத்தை பார்க்கல, சாகக்கூடிய ஒரு சக மனிதனை பார்த்தான். சக மனிதனை பார்த்து அவனை காப்பாற்றுவதற்காக வந்தான். காப்பாற்ற வரக்கூடிய நேரத்தில் அவனுடைய உயிரை இழந்தான் என்று சொல்கிறதென்றால் இது எவ்வளவு ஒரு மெச்சக்கூடிய ஒரு விஷயம், எவ்வளவு பெருமை கொள்ளக்கூடிய விஷயம். நீங்க நியாயவானாக இருந்திருந்தால் என்ன பண்ணணும்? இந்த இன்டலெக்சுவல் ஹானஸ்டி என்று சொல்லக்கூடியவராக நீங்கள் இருந்திருந்தால், ஹானஸ்டாக இருக்கக்கூடிய நீங்கள் என்ன சொல்லியிருந்திருக்கணும்? இந்த கட்டுரையை முழுமையாக படித்து பார்த்து இதனுடைய தீர்வு அந்த கட்டுரையினுடைய தலைப்பை போலவே இஸ்லாமியர்கள் அந்த கலவரத்தை தடுப்பதற்கு பெரும் பங்கு ஆற்றினார்கள் என்றுதான் நீங்க சொல்லியிருக்கணும். அதை சொல்லலை. அங்க இருக்கக்கூடிய வெட்டி வெட்டி அதை மட்டும் நீங்க சொன்னீங்க. ஆனா கட்டுரையாளர் தெளிவாக சொல்றார், முஸ்லீம்கள் முன்னே வந்தார்கள், அவர்களுக்கு கண் முன்னால் மற்ற இந்து சகோதரர்கள் கொல்லப்படுவதை தடுத்தார்கள், தடுக்கக்கூடிய சூழலில் அவர்கள் மரணித்தார்கள். எல்லா இடங்களிலும் நீங்க உங்களுடைய வீடியோல சொல்லுவீங்க, ஏதோ சும்மா அங்கேயும் இங்கேயும் நடந்த மாதிரி சொல்லுவீங்க. இவங்க சொல்றாரு, எல்லா இடங்களிலும் இந்துக்களுக்கு பாதுகாப்பாக அரணாக இஸ்லாமியர்கள் வந்தார்கள், அதில் அவர்கள் கொல்லவும் பட்டார்கள். இப்போ பாபர் மசீது இடிக்கப்பட்டுச்சு 1992 இந்த இந்தியாவில் இடிக்கப்பட்டது.
ஹிந்துத்துவ சக்திகள் எல்லாம் சேர்ந்து இடித்தீர்கள். அதை இடிக்கும் பொழுது இங்கு இருக்கக்கூடிய நடுநிலை இந்துக்கள் எல்லாம் ஒரு அணியில திரண்டு அதை தடுப்பதற்காக நின்று அவர்கள் மரணித்திருந்தால் அவர்களை எப்படி இந்த உலகம் மெச்சுமோ, எப்படி அவர்களை பார்த்து சந்தோஷம் கொள்ளுமோ, அந்த மாதிரி இந்த சம்பவத்தை பார்த்தால் தானே அது ஒரு நியாயம். நீங்கள் ஆனால் பார்க்கல, நியாயம் தவறுறீங்க. அடுத்து அதை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீர்கள். ஆனால் அதில் வரக்கூடிய இன்னொன்று, இந்த கலவரங்கள் இப்படி நடந்ததனால் இந்த பெங்காலிகளுக்கும் நான் பெங்காலிகளுக்கும் இடையில நடந்த கலவரங்கள், முஸ்லீம்கள் இந்து கிடையாது, நடந்த கலவரங்களினால் அவர் அடுத்து தொடர்ந்து சொல்றார், A new sense of Bengaliness resurrects in the blood of Muslim and Hindus that forced them to the liberation war in 1971. 1071 நடந்த விடுதலை போரில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் வங்காளத்தில் ஒன்றாக இணைந்து அந்த விடுதலையை அடைவதற்காக பயணிப்பதில் இந்த கலவரம் மிக முக்கிய பங்காற்றியது. அப்ப இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரிக்கக்கூடிய கலவரமாக இருந்திருந்தால், இந்துக்களையும் முஸ்லிம்களையும் சூறையாடக்கூடிய கலவரமாக இருந்திருந்தால் எப்படி அவர்கள் ஒன்றிணைந்து 1971 போரிட்டு இருப்பாங்க? அந்த கட்டுரையாளர் சொல்றாரு, அவர்கள் ஒன்றிணைந்து போரிடுவதற்கு இது மிக முக்கியமான காரணமாக இருந்தது. அது மட்டும் இல்லாம அவர் தொடர்ந்து சொல்றாரு, இந்த கலவரத்தின் போது எப்படியெல்லாம் இருந்துச்சு, Bengali Muslims under the political leadership of Sheikh Mujibur Rahman, Ataur Rahman and others from National Awami League Party, இப்படி பல பேர் ஒரு அணியில திரண்டு இந்த கலவரங்களுக்கு எதிராக, இந்த பங்காளி பிரிவினைகளுக்கு எதிராக போரிட்டார்கள். இதுல எந்த விஷயத்தை பார்க்கணும்னா, இதுல சாதாரண மக்கள் களத்தில் நின்று சப்போர்ட் பண்ணி பெரும் தலைவர்கள் எல்லாம் பின்வாங்கி ஓடினாங்களான்னு எல்லாம் இல்ல. அங்க மிகப்பெரிய தலைவர்களாக அறியப்பட்ட ஷேக் முஜிபுர் ரஹ்மான், அத்தாவுர் ரஹ்மான், அங்கு இருக்கக்கூடிய அவாமி பார்ட்டியில் இருக்கக்கூடியவர்கள், அங்கிருந்த பத்திரிகையாளர்கள், அங்கிருந்த மாணவர்கள் எல்லோருமே ஒரு அணியில நின்றார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். இப்ப இதையெல்லாம் நீங்கள் மறைத்திருக்கிறீர்கள். உங்களுடைய இன்டெலெக்சுவல் ஹானஸ்டி இப்ப எங்க இருக்கு என்பதை நாம் யோசிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அப்போ இங்க நடந்தது என்னவென்று நீங்கள் பார்ப்பீர்களே. ஆனால் இந்த விஷயத்துல நம்ம சொன்னதை வைத்து நமக்கு என்ன கன்க்ளூஷனுக்கு வரும் அப்படின்னா, அங்க நடந்தது வங்காளம் பேசாத உருது மொழியை பேசக்கூடிய பீகாரி இஸ்லாமியர்களுக்கும் பெங்காலி மொழியை பேசக்கூடிய இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் நடந்த ஒரு பிரச்சனை. அங்க இந்துக்களுக்கு எதிராக அங்க உருது பேசக்கூடிய அந்த பீகாரி முஸ்லிம்கள் திரளும் பொழுது அவர்களுக்கு அரணாக நின்றவர்கள் வங்காள மொழியை பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் என்பதை நாம இங்க பதிவு செய்ய விரும்புகிறோம். இதை பாகிஸ்தான் அரசாங்கம் திட்டமிட்டு பிரச்சனையை உருவாக்குவதற்காகத்தான் பயன்படுத்தியது என்பதை அந்த கட்டுரையாளர் தொடர்ந்து சொல்கின்றார். இது அரசியல் நோக்கத்திற்காகத்தான் பயன்படுத்தியது என்பதை அவர் தொடர்ந்து சொல்கின்றார். அந்த நேரத்தில், அந்த கலவரம் நடந்த நேரத்தில் சில நாட்கள் கழித்து, 2 நாட்கள் கழித்து ஒரு செய்தி அங்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய அந்த ரேடியோவில் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது.
அது எதற்காக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது? அப்போ இந்த பிரச்சனை நடந்தது முடிக்காக என்பதை பார்க்கிறோம். அப்போ அந்த முடி வந்து கிடைத்து விடுகிறது. இந்திய அரசாங்கம் அந்த முடியை திருடியவனை பிடித்து அந்த முடியை வந்து கையிலிருந்து வாங்கி வச்சிருச்சு. அப்போ நியாயமாக அந்த பாகிஸ்தான் அரசாங்கம் என்ன பண்ணிருக்கணும்? ஒரு பிரச்சனைக்காக வந்து அங்க அடிச்சுக்கிறாங்க, அந்த பிரச்சனைக்குரிய ஒரு பொருள் கிடைச்சிடுச்சு அப்படின்னா என்ன சொல்லணும்? அந்த பொருள் கிடைச்சிருச்சுங்க, எல்லாரும் செட்டில் டவுன் ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த வானொலி என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, கிடைச்ச முடி உண்மையான முடி கிடையாது, அது புனிதமான முடி கிடையாது, அது முகமதுனுடைய முடி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு முடி இருந்தாலும் அதற்கு எந்த விதமான மார்க்க ரீதியான முக்கியத்துவம் இல்லை என்பது வேறு. அதை வந்து அந்த பாகிஸ்தான் அரசாங்கத்தினுடைய அந்த செய்தி நிறுவனமாக இருக்கக்கூடிய அந்த ரேடியோ சொல்லுது, கிடைச்ச முடி அந்த முடி கிடையாது. அப்போ பிரச்சனையை உருவாக்குவது அவர்கள் தான் செய்தார்கள் என்பதை அவர் தொடர்ந்து சொல்கிறார். அதையும் வந்து அந்த இதுல பார்க்கிறோம். அதை நான் உங்களுக்கு படித்து காண்பிக்கிறேன். அவரே சொல்றாரு, அந்த கட்டுரையை எழுதிய சகோதரர் ரவீந்திரநாத் திரிவேதியே சொல்கிறார், I still recall the voice of Radio Pakistan's newscaster Sarkar Kabiruddin stating, this hair is not that holy hair, this is a false artificial hair அப்படின்னு சொல்லி சொல்றார். அதற்கு பிறகு ஆயிரக்கணக்கான இந்துக்கள் கொல்லப்படுறாங்க. அதை ஒரு வீடியோவில் எடுத்து அந்த 3 லைனை மட்டும் எடுத்து போட்டிருக்காரு. அப்போ இதை வந்து திட்டமிட்டு பாகிஸ்தான் அரசாங்கம் நடத்தியது, அவர்கள் ஆட்சி மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்பிலிருந்து தங்களை காத்துக்கொள்வதற்காக அய்யூப் கானினுடைய அரசாங்கம் இதை நடத்தியது என்பதை நாம பார்க்கின்றோம். இதைத்தான் இந்த கட்டுரை வந்து தெளிவாக சொல்கிறது என்பதை நாம பார்க்கின்றோம். இத்திஃபாக் எனக்கூடிய பத்திரிகையையும் நீங்கள் அந்த தருணத்தில் மேற்கோள் காட்டினீங்க. அதனுடைய அந்த எழுத்து பிழை கூட இல்லாத வரையில சொல்லணுன்ற ஒரு ஆர்வத்தோடு கியூ கியூ என்று பல தடவை அழுத்தி சொன்னீங்க. அப்போ ஒரு எழுத்து கூட பிழை இல்லாமல் சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய நீங்கள் ஏதோ ஒரு பத்திரிகை படித்துவிட்டு சொன்னீர்கள் என்கின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் முயற்சித்தீர்கள்.
இப்போ இதே முஸ்லீம்களோட பத்திரிகை, இந்த பத்திரிகைக்கு பேர் இத்திஃபாக், இத்தி ITEFAQ. அந்த ஃபக்குன்னு சொல்லும்போது நான் கியூவை பயன்படுத்துகிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இத்திஃபாக்குங்கக்கூடிய பத்திரிகையில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா,
ஆனா உண்மையில் நீங்கள் அந்த பத்திரிகையை படித்தீர்களா? நீங்க தான் சொல்லணும். அது எங்கிருந்து செஞ்சிருக்கிறீங்க? அதே கட்டுரையில் அந்த ஏசியா ட்ரிபியூன்ல அந்த மிஸ்டர் திரிவேதி எழுதிய அந்த கட்டுரையில் அவர் மேற்கோள் காட்டிய இட்டிஃபாக் எனக்கூடிய அந்த பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி அவர் மேற்கோள் காட்டுகிறார். அதை அப்படியே நீங்கள் சொல்கிறீர்கள். அப்போ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வசதிகளை வைத்து, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த லைப்ரரி விஷயங்களை வைத்து நீங்கள் என்ன செய்திருக்கணும்? வங்காள மொழி படித்தவர்களை பிடித்து வங்காள மொழி இருக்கக்கூடிய அந்த வாசகத்தை எடுத்து போட்டு அந்த நேரத்தில் வந்த பத்திரிகையினுடைய ஹார்ட் காப்பியை அல்லவா நீங்கள் காமிச்சிருக்கணும். அதை நீங்கள் காண்பிக்கவில்லை. நீங்கள் அது இருக்கக்கூடிய வாசகத்தை சொல்கிறீர்கள். அப்படியே அந்த வாசகத்தை சொல்லி இருந்தாலும் அவர் சொல்ல விரும்பக்கூடிய கருத்து இந்து முஸ்லீம் கலவரம் இல்லை, இனக்கலவரம், பங்காளிகளுக்கும் பங்காளி அல்லாதவர்களுக்கும் நடந்த கலவரம் என்பதுதான் அதனுடைய மூல கருத்து. அந்த கட்டுரையினுடைய மூல நோக்கம் அங்கு இருந்த பங்காளி பேசக்கூடிய இஸ்லாமியர்களிடம் இருந்த அந்த சமய சார்பின்மை, அவர்கள் தங்களுடைய இந்து மக்களை காப்பதற்காக தங்கள் உயிரை கொடுப்பதற்கூட துணிந்தார்கள் என்கின்ற அந்த நிலை, அங்கு இருந்த இஸ்லாமிய தலைவர்கள் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒன்றாக சேர்ந்து குரல் கொடுத்தார்கள் என்பதைத்தான் அவர் அந்த கட்டுரையின் மூலமாக நிறுவ நினைக்கிறார். ஏதோ ஒரு நாட்டிலே நடந்த கலவரத்தை இங்கு பாபர் மசீத் இடித்ததற்கு ஒரு காரணமாக நீங்கள் காண்பிப்பது நியாயமில்லை என்பதை எவ்வாறு இங்கு இருக்கக்கூடிய நடுநிலை இந்து சகோதரர்கள் ஏற்றுக்கொள்வார்களோ, ஒத்துக்கொள்வார்களோ, அதே மாதிரி இப்படிப்பட்ட பங்காளி முஸ்லிம்களினுடைய அந்த நடுநிலை தன்மையையும் சமய சார்பின்மையும் இங்கு இருக்கக்கூடிய மாற்று மதத்தை சார்ந்த இந்து சகோதரர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரர் பாலகௌதமன் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு இன்டலெக்சுவல் ஹானஸ்டியாக பேசியிருக்காரு அப்படின்றதுக்கு உண்டான அடுக்கடுக்கான ஆதாரங்கள் அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. அடுத்து வந்து அவர் எந்த மாதிரி நேர்மை தவறி நடந்திருக்கின்றார், எத்தகைய பொய்களையும் புழுகு மூட்டைகளையும் அவிழ்த்து விட்டுள்ளார் என்பதற்குண்டான அடுக்கடுக்கான ஆதாரங்கள் அடுத்தடுத்து வர ஆரம்பிக்க போகுது. இப்போ தான் வந்து ஒரு பார்ட்டு, ஒரு முதல் ஒரு பாகம் மட்டும்தான் இப்போ வெளியிடுறோம். காரணம் என்னென்னா, எல்லாமே மொத்தமாக போட்டோம்னா ஒன்றா எல்லாத்தையும் பார்க்க முடியாது அப்படின்றதுனால முதல்ல வந்து அவர் விவாதத்துக்கு ஒத்துக்கிட்டாரா இல்லையான்ற ஒரு செய்தியையும், பின்னாடி வந்து வராமல் 1.5 வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கார் என்பதற்குண்டான ஆதாரத்தை நம்ம நிறுவி இருக்கிறோம். அடுத்து வந்து இந்த ஏசியா ட்ரிபியூன்ற இதிலிருந்து ஆதாரத்தை காட்டினார். ஹஜ்ரத் பால் அந்த முடி காணா போன விஷயத்தில் ஆயிரக்கணக்கான இந்துக்களை வந்து முஸ்லீம்கள் கொண்டாங்கன்னு அவர் சொன்ன பொய் எந்த அளவுக்கு வந்து பித்தலாட்டங்கள் நிறைந்ததுன்றதை நம்ம நிரூபிச்சிருக்கிறோம். ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். இந்த ரெண்டு கூட அவர் வைத்த வாதங்கள்லேருந்து எதுக்கு பதில் இருக்கோ அதை மட்டும் தேடி கண்டுபிடிச்சி தேடி துளாவி முதல்ல நமக்கு தோதான ரெண்டை மட்டும் நம்ம சொல்லிடலை, அவர் வைத்த வரிசையின் அடிப்படையில் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். முதல்ல வந்து விவாதத்தை நான் ஒத்துக்கிறவே இல்லை அப்படின்னு சொன்னார், அதுக்கு பதில் சொல்லிட்டோம். அடுத்து வந்து இந்த ஹஜ்ரத் பால்னு சொல்லிட்டு முடி விஷயத்தை சொன்னார், அதுக்கு ரெண்டாவதாக பதில் சொல்லியிருக்கிறோம். வரிசையாக வரப்போகுது இப்போ. அடுத்து வந்து பாபரு, ராமரு எல்லாமே வரிசையாக வரும். அனைத்துக்கும் உண்டான விஷயங்களை ஆதாரப்பூர்வமாக அடுக்கடுக்கான ஆதாரங்கள் மூலமாக அடுத்தடுத்து நிரூபிக்க இருக்கின்றோம். இப்போதைக்கு இந்த இரண்டோட இந்த பாகத்தை நிறைவு செய்கின்றோம்.